ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் பனிரெண்டு. சின்னவர்கள் செய்த செய்ததுதான் அவளுக்கு அத்தனை வேதனையாக இருந்தது. அபியுக்தன் பகல் முழுவதும் அவனது அறையில் வீட்டில் இருந்தே வேலை செய்தான். அவனுக்கு காஃபி, டீ, ஜூஸ் என்று நேரடியாக நதிநிலா கொண்டு போய் கொடுத்தால் தொட மாட்டான், அப்படியே இருக்கும். என்னடி என் மகனை நல்லா கவனிக்கிற மாதிரி பண்ணி அவனை கைக்குள்ளே போட்டுக்கலாம்னு பார்க்குறியா? அவன் விஜயா மகன்டி, உன்கிட்ட சிக்க மாட்டான் என்றார் மாமியார். பிறகு என் மகனை பட்டினி போட்டு கொல்ல பார்க்குறியா? நீ இனிமேல் என் மகனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது என்றார். நிலாவிற்கு கண்ணீர் பொங்கியது. அவள் நினைத்து பயந்தது அபியுக்தனை நினைத்துத்தான். ஏனென்றால் ஒருத்தியை காதலிக்கிறேன் என்று சொல்லி அவளுக்காக எல்லாரையும் எதிர்த்து கொண்டு தெரியாமல் ஊரை விட்டு மண்டபத்தை விட்டே போனவர் என்று தெரிந்தும் தைரியமாகத்தான் அவன் கையால் தாலி வாங்கி கொண்டாள். அதனால் அவள் மேல் கோபம் இருக்கும் என்று தெரியும். ஆனால் சம்பந்தமே இல்லாத அவனுடைய தம்பி தங்கை என்மேல் ஏன் கோபமாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம்தான் அவளுக்கு. பகலில் அறைக்குள் இருப்பவன் இரவில் திண்ணைக்கு வந்து விடுவான். இப்படியே பத்து நாட்களுக்கு மேல் போய்விட்டது. மாமனாரிடம் போன் வாங்கி எப்போதாவது அம்மாவிடம் பேசுவாள். அதுவும் மாமியார் இருந்தால் அவளை பேச விடாமல் டிவி சத்தத்தை கூட்டி வைப்பார். இல்லை என்றால் பாத்திரத்தை தூக்கி போட்டு உடைப்பார். இப்படி ஏதாவது செய்து கொண்டேதான் இருப்பார். அன்று காலையில் ரத்தினம் சாப்பிட்டு கொண்டு இருந்தபோது அங்கே வந்த அபியுக்தன், நான் பெங்களூர் போகணும், இதுக்கு மேலே எனக்கு லீவு கொடுக்க மாட்டாங்க, என்னால் இங்கே சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது என்றான். ஓ அப்படியா, வீட்டில் இருந்து தானே வேலை செய்கிறாய், அப்புறம் என்ன ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாங்க? சரி, நல்லா சந்தோஷமாக போய்விட்டு வா என்றார். இதை கேட்டு அபியுக்தன் மனம் துள்ளியது. என்னது, நான் கேட்டது உண்மையா என்று. ஆனால் ஆமாம், அவனை போகவிட ஆமாம் அவனை போகவிட மாட்டார் என்றுதான் அவன் நினைத்தான். இப்போ போய் என்றதும் ரொம்ப சந்தோஷமாக அவன் கிளம்ப போக, உன் பொண்டாட்டியையும் கூடவே கூட்டிக்கிட்டு போ, உனக்கு பணம் எதுவும் தேவைனாலும் கேளு தாரேன், தனியாக வீடு பிடித்து கொண்டு போ, இதுவரை நான்கு பேருடன் தானே தங்கியிருந்தாய், இனி அது சரியா வராது, மனைவி பிள்ளைக்குட்டி என்று குடும்பம் வளரும், தனியாக வீடு எடுத்து போ என்றார். அவ்வளவுதான். தாமரையாய் மலர்ந்து அவன் முகம் கூம்பி விட்டது. அதானே பார்த்தேன் என்று முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விட்டான். அதன் பிறகு பெங்களூர் போகிறேன் என்று அவன் கிளம்பலை. ஆனால் நதிநிலாவிற்கு தினமும் படுத்தால் முன்பு போல் தூக்கம் வருவது இல்லை. காரணம், அத்தனை பேர் மண்டபத்தில் இருக்கும் போதே தப்பித்து போனவர் இப்ப தினமும் திண்ணையில் தனியாக படுத்திருக்கிறார். இரவில் போய்விட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் வந்தது. மாமனார் கூட கவலைப்படாமல் முற்றத்தில் படுத்திருக்கிறார். இவளுக்குத்தான் பயம் பிடித்து கொண்டது. ஆனால் ரத்தினத்திற்கு தெரியும், அபியுக்தனுக்கு திருமணமானது அவனை தெரிந்த அனைவருக்குமே தெரியும். அதனால் இனி மகன் அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் போக மாட்டான். போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மருமகளை கூட்டி போக மாட்டான் என்று தெரியும். அவனை மட்டும் தனியாக விடக்கூடாது என்றுதான் இருந்தார். பெங்களூருக்கு தனியாக சொல்லாமல் சென்றாலும் அப்பா அவளை அப்பா அவளை அங்கே கூட்டிக் கொண்டு வந்து விடுவார் என்று அவனுக்கும் தெரியும். எனவேதான் அவன் போகலை. வீட்டில் இருந்தே வேலை செய்கிறான். ஆனால் ஒரு நாள் போவான். கண்டிப்பா இவளை விட்டுட்டுத்தான் போவேன். அப்ப தெரியும் என் அப்பாவிற்கு நான் யாருன்னு. என்னை அடக்கி வைத்து விட்டதா அவர் இப்ப நினைக்கிறாரு. முடியாது. அதிகாரத்தால் என்னை அடக்கி வைக்க முடியாது. என் அம்மாவின் அன்புக்கே அடங்காதவன் நான். காதலிப்பது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? படித்து சுயமாக சம்பாதிக்கும் மகனுக்கு அவன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க உரிமை இல்லையா? சரி, அதை விட விடலாம். எனக்கு திருமணம் பேசி முடிக்கும் போது இந்த பெண்ணை பிடிச்சிருக்கா என்று கூட பெற்றவர்கள் என்னை கேட்கலையே. கேட்டிருந்தால் எனக்கு இந்த பெண் வேண்டாம் என்று சொல்லியிருப்பேன். என் காதலை பற்றியும் சொல்லியிருப்பேன். இப்படி கேவலமா மண்டபத்தை விட்டு பெண்ணை போல் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் எனக்கு வந்திருக்காது. எனக்கு எவ்வளவு அவமானமாக இருந்தது. ஏதோ களவாணியை பிடித்து இழுத்து கொண்டு வருவது போல் என்னை என் அப்பாவும் அத்தானும் பிடித்து வந்தபோது எனக்கு எத்தனை அவமானமாக இருந்தது. இனி நான் சாகும் வரை இந்த ஊர்க்காரன்களும் உறவுக்காரன்களும் இதை மறக்கவே மாட்டானுங்க, சொல்லி காட்டுவானுங்க. எனக்குத்தானே அத்தனை அசிங்கமும் அவமானமும். யாரால? எல்லாம் பெத்தவங்களால. இந்த அவமானத்தை நான் தாங்கிக் கொண்டு இருப்பதே எனக்கு நரக வேதனையாக இருக்கு. சரி, வரட்டும். நான் எதிர்பார்த்த மாதிரி சூழ்நிலை அமையும் போது நான் யாருன்னு இவங்களுக்கு காட்டுகிறேன். நதிநிலா பற்றி அவனுக்கு எந்த கோபமும் இல்லை. மாதங்கியின் மாதங்கி என் சூழ்நிலை சரியில்லை என்று தெரிந்து கொண்டு என்னை பழிவாங்க அவள் நாத்தனாரை என் தலையில் கட்டிவிட்டாள். அவளை வேண்டாம் என்று நான் சொன்னதற்கு பழிவாங்கி விட்டாள். ஆண்மகனான எனக்கே திருமண விஷயத்தில் சுதந்திரம் இல்லை. அவர்கள் சொன்னதைத்தான் செய்ய வேண்டும் என்கிறார்கள். அப்படி இருக்க பாவம் இவள் பெண்பிள்ளை, இவளிடம் அபிப்பிராயம் கேட்டிருக்க மாட்டார்கள். பாவம் வசதி இல்லாத குடும்பம், எப்படியோ இவளை தள்ளிவிட்டா போதும் என்று மாதங்கி தள்ளிவிட்டு போய்விட்டாள். எனக்கும் இவளை பார்த்தால் பாவமாகத்தான் இருக்கு. அதுக்காக நான் இவளை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இவளை என்னால் என் மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் அன்றே என் அம்மா பார்த்த பெண்ணையே கட்டிக்கொண்டு என் அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருப்பேனே. என்னால் முடியாது. இவளை என் மனைவியா என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால்தான் அவன் அவளை தன்னிடம் அண்ட விடுவதே இல்லை. அவன் அவன் பரிதாபப்பட போய் நாளைக்கே அதை சாதகமாக அவள் எடுத்துக்கொண்டால் என்ன ஆகிறது, தேவையா எனக்கு என்றுதான் அவள் பக்கம் கூட தலை வைத்து படுப்பது இல்லை. தினமும் வெளியே திண்ணையில் படுக்கிறான். ஒரு சில உள்ளூர் நண்பர்கள் கூட, விடுடா, வீட்டுக்குள்ளே போய் படு, நடந்த எதையும் மாற்ற முடியாது, உனக்கு அடுத்து இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு உன் வீட்டில் கல்யாணம் நடக்கணும், நடந்ததை மறந்துரு, இப்படி திண்ணையில் படுக்காதேடா, கேலி பண்ணுறவனுங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. நேற்று நம்ம முத்துவும் தேவாவும் கட்டி புரண்டு சண்டை போட்டானுங்க. என்னடான்னு கேட்டா, அபி தினமும் தென்னை திண்ணையில் தூங்குறதால அவள் அவன் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா? நாளைக்கு இவன் டைவோர்ஸ் கொடுத்தா கூட இந்த ஊரே சொல்லும், அவனுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை, அவள் பக்கத்தில் கூட போக மாட்டேன்னு போக மாட்டேன்னு சொ போக மாட்டான்னு உண்மையில தான் தப்பு தப்பாக ஊரே பேசும். அப்படித்தான் அவனும் சொல்லி இருக்கிறான். நீ எப்படிடா எங்கள் அண்ணனை சொல்லலாம், கையால் ஆகாதவன்னு எப்படி சொல்லுவ அப்படின்னு முத்து மல்லு கட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கானுங்க. நம்ம ஊரை பற்றி தெரியாதா? இப்போ பேச்சு என்ன தெரியுமா? நீ யாரையும் விரும்பலை, உன்னால் ஒரு பெண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாது, ஏதோ உடம்புல பிரச்சனை, அந்த அதை வீட்டில் சொல்லாமல் மறைச்சிட்டான், இவங்க சொல்லாமல் கொள்ளாமல் கல்யாணத்தை பேசிட்டானுங்க, அதுதான் பாவம் அன்னைக்கு தப்பிச்சு ஓடி இருக்கிறான், ரத்தினம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டாரு, கேட்குறவங்களுக்கு அவங்களா ஒரு கதையை திரிச்சு விட்டுருக்கானுங்க அப்படின்னு தான் பேசுகிறானுங்க. நடந்ததை மாற்றி நடந்ததை மாற்ற போறியா? மாற்றி என்ன பண்ணுறது? பாவம்டா, ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டேன், நீ தொட்டாலும் தொடலைனாலும் அவ உன் பொண்டாட்டி தான், உனக்கு பிடிக்கலைனாலும் வீட்டுக்குள் பா படுடா, வெளியே படுக்காதே என்றார்கள். இதையெல்லாம் கேட்டதும் அவனுக்கு இன்னும் கோபம் வந்தது. இந்த அசிங்கமெல்லாம் எனக்கு தேவையா? இதெல்லாம் யாரால? எல்லாம் இவங்களால தானே என்று தனக்குள் அவன் அப்பாவை வறுத்து கொண்டு இருந்தான். ஆனாலும் அவன் உள்ளே போய் படுக்கலை. எவன் என்ன வேண்டுமானாலும் பேசுங்கடா என்று விட்டுவிட்டான். பாவம் நதிநிலா, அவளைத்தான் விஜயா நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்கார்ந்தா குத்தம் என்று குறை சொல்லி திட்டிக்கொண்டே இருந்தார்கள் இருந்தார். நதிநிலாவின் சமையல் வீட்டில் அனைவருக்கும் பிடித்தது. ஏன் அபியுக்தனுக்கும் பிடித்தது. கேட்டால் சமையல்காரங்க டேஸ்டா சமைச்சா சாப்பிட்றது இல்லையா அப்படின்னு தான் அப்படித்தான் என்று தனக்குத்தானே அவன் சொல்லிக் கொள்ளுவான். மாமனார் மருமகளை வாய்விட்டு பாராட்டுவார். அது பொறுக்குமா மாமியாருக்கு? உடனே அன்று சாப்பாட்டு தட்டு பறக்கும். ஏண்டி ரசமாடி வச்சிருக்க, கழுத மூத்திர மாதிரி இருக்கு என்று சாப்பிட்ட தட்டு எகிரும். பெரும்பாலும் மாமனார் இல்லாத போதுதான் ரொம்ப அராஜகம் பண்ணுவார் விஜயா.
நாட்கள் இப்படியே ஓடி மறைந்தது. அன்று வெண்பனியும் மகிபாலனும் வந்திருந்தார்கள். அவர்களுடைய பெரிய பாட்டி மிகவும் சீரியஸாக இருக்கிறார். அதனால் எல்லா பேரன் பேத்தி கொள்ளு பேரன் பேத்தி எல்லாரும் வந்து அவருக்கு பால் ஊற்றிவிட்டு சென்றார்கள். ரத்தினம் நதிநிலாவை கூட கூட்டி போய் பால் ஊத்தச் சொன்னார். அபியுக்தனின் திருமணம் நதிநிலா கூட நடந்ததில் ரத்தினத்தின் உறவினர்களுக்கு நிம்மதி. ஏனென்றால் காதல் கல்யாணம் என்று செய்வதில் யாருக்கும் இஷ்டம் இல்லை. அதனால் மற்ற பங்காளி வீட்டார் நதிநிலாவை இயல்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அபியுக்தனும் பாட்டிக்கு பால் ஊற்றினான். தினமும் இப்படி நான்கு வீட்டு பேரன் பேத்திகள் என்று சொந்த பந்தம் வந்து சென்றதால் அந்த நான்கு வீடுகளும் ஜே ஜே என்று இருந்தது. இதனால் அபியுக்தன் தான் இரவு நேரம் வெளியே திண்ணையில் தூங்க முடியாமல் சிரமப்பட்டான். வந்து செல்லும் அத்தை பிள்ளைகள், மாமா பிள்ளைகள், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான் வகையறா எல்லாம் அட்வைஸ் பண்ணி கழுத்தை அறுத்தார்கள். இதற்கு பயந்தே அவன் திண்ணையில் படுக்கவில்லை, முற்றத்தில் படுத்தான். வெண்பனியும் இரண்டு நாள் பிள்ளைகளுடன் வந்து தங்கிவிட்டு பாட்டிக்கு பாலூத்தி விட்டு சென்றாள். அன்று காலை எட்டு மணிக்கு பாட்டி இறந்துவிட்டார். அந்த ஐந்து குடும்பங்களுக்கும் மூத்தவர், சொந்தமானவர். தொன்னூற்றி ஐந்து வயது பாட்டி. அவருக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேல் பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்தி அதுக்கு மேலே. கல்யாண சாவு திருவிழா மாதிரி கொண்டாடணும். ஆண்கள் அனைவரும் அதற்கான ஏற்பாட்டில் இருந்தார்கள். அபியுக்தனும் சென்றான். பாட்டி பாட்டியின் பேத்தி அமெரிக்காவில் இருந்து வர இரண்டு நாள் ஆகும். அதுவரை பாட்டியை ஃப்ரீசரில் வைத்தார்கள். இந்த ஐந்து வீட்டுக்கும் இடையே உள்ள பகுதியை அடைத்து மிகப்பெரிய பந்தல் போட்டார்கள். ஒரு பெரிய வீட்டில் தனியாக சமையல்காரர்கள் ஆறு பேர் சமையல் செய்தார்கள். எல்லாரும் பதினாறு நாள் ஒன்றாகத்தான் சமைத்து சாப்பிட்டு எல்லா சடங்குகளும் செய்யணும். எனவே வீட்டுக்கு வீட்டு பெண்கள் தங்களுக்குள் வேலைகளை பகிர்ந்து கொண்டார்கள். இதனால் வீட்டில் யாருக்கும் எந்த வேலையும் இல்லை. நதிநிலாவும் ரொம்ப ரிலாக்ஸாகத்தான் இருந்தாள். பகல் நேரம் பெரியவர்கள் சொன்ன வேலையை செய்தாள். இரவு வந்தது. எல்லா மாமன் மச்சான் அண்ணன் தம்பிகள் அனைவரும் கூடிவிட்டார்கள். நம்ம ஊர்களில்தான் கல்யாணம் காதுகுத்து சடங்கு முதல் இந்த மாதிரி வயதான பெரிய சாவு வீடுகளிலும் மது விருந்து நடக்குமே. வழக்கப்படி பெரியவர்கள் அனைவரும் இரவு நேரம் பாட்டியை சுற்றி அமர்ந்து மாறாப்பு அடித்தார்கள். அடிக்கடி டீ காஃபி கொடுக்கப்பட்டது. ஏன் சிலருக்கு டீ டீ பன்னு வர்க்கி என்று இப்படி கூட சாப்பிட கொடுத்தார்கள். இளவட்டங்கள் தோட்டத்தில் கூடி ஒன்றாக தண்ணியடித்தார்கள். அபியுக்தனும் அவ்வப்போது திருவிழா இந்த மாதிரி மொத்த குடும்பமும் சேரும் சமயங்களில் லேசாக குடிப்பான் தான். அன்றும் அப்படித்தான் குடித்தான். முத்துதான் அவனுக்கு ஊற்றி கொடுத்தான். கொஞ்சம் அளவுக்கு மீறி அதிகமாகவே குடித்தான்.